கார்த்திகை மாதம் அமாவாசையை முன்னிட்டு இராமேஸ்வரம் Arulperum jothi annathanam அறக்கட்டளை மூலம் இராமேஸ்வரம் புண்ணிய பூமியில் நடமாடும் இறைவனுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியார் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அக Arulperum jothi Arulperum jothi Arulperum jothi Arulperum jothi அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாழ் அருட்சிவ பதியார் அருட்பெரும் ஜோதி ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெரும் ஜோதி இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அக Arulperum jothi Arulperum jothi.
அருட்பெரும் ஜோதி அருள்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே. திருச்சிற்றம்பலம்.